திரும்பி தான் பேசணும்.
ஆ, சரி
ஒரு பக்கம் ஆணாகவும் ஒரு பக்கம் பெண்ணாகவும் பொட்டையா வந்தா எனக்கு
ஆனாகும்.
சரி.
எப்படி தெரியும்?
அப்ப ஆம்பளை இல்லாத பெண்ணும் இல்லாம இந்த நிலைமை வந்திருக்கிறேன்.
வந்திருக்கியா?
அது யாரை விட்டதுகா தலை விதி, யாரை விட்டதுகா தலை விதி, எவரை விட்டதுகா,
ஏன்
ஐயா, யாரை விட்டதுதான் தலைவிதி, எவரை விட்டதுதான்?
யாரை விட்டதுகா, யாரை விட்டதுகா தலை விதி, எவரை விட்டதுகா,
ஐயா, யாரை விட்டதுதான் தலைவிதி, எவரை விட்டதுதான்?
இது எவரை விட்டதுகா,
இது எவரை விட்டதுதான்?
கண்ணா எவரை விட்டதுகா.
ஐயா, எவரை விட்டதுதான்?
இந்த சீதை பிறந்தது லங்கை அழிந்தது, சீதை பிறந்தது லங்கை அழிந்தது, தெய்வ நிறங்கண்கள் ஆயிரம் ஆனது.
யாரை விட்டதுதான் தலைவிதி, எவரை விட்டதுதான்?
ஒரு சீதை பிறந்தது இலங்கை அழிந்தது, சீதை பிறந்தது இலங்கை அழிந்தது, அந்த தெய்வ நிறங்கண்கள் ஆயிரம் ஆனதும்.
யாரை விட்டதுதான் தலைவிதி, எவரை விட்டதுதான்?
ஒரு சூதாதி ஐவர்களை வனவாசம் போனாத சொல்லிக்கு அடுத்தது மலையாகி நின்றதும்.
எவரை விட்டதுதான்?
ஒரு சூதாடி ஐவர்களை வனவாசம் போனாத சொல்லிக்கு அடுத்தது மலையாகி நின்றதும்.
யாரை விட்டதுதான் தலைவிதி, எவரை விட்டதுதான்?
அங்க எவரை விட்ட ஒரு மனுஷனா பிறந்தா இப்பயோ பின்னையோ இன்னும் சற்று நேரத்திலோ இரவுதான் மணிமினிலோ அப்பிலோ தீயிலோ ஆறாத புண்ணிலோ ஆயுதங்கள் உண்ணினாலோ செப்பரியா வீட்டிலோ காட்டிலோ ரோட்டிலோ என்னோட வந்து இல்லைவா நடராஜன்.
கோயிலா?
அந்த மாதிரி ஒரு மனுஷனுக்கு எந்த நேரத்துல உயிர் போகணும் யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி உயிர் போவதும் பிள்ளை பெறுவதும் மழை பெறுவதும் மகாதேவனுக்கு தெரியுதா, பிரம்மதேவனுக்கு தெரியுதா?
தெரியாத உண்மைதான், தெரியாது.
அப்பேற்பட்ட படுபாவியாக முடியும். அது தெரியுமா? என் பங்குக்கும் பங்காளியா பாத்தீங்கன்னா பங்குக்கும் பங்காளியா மாறினான் தாயாதி.
ஆ பங்காளி.
எங்கும் பகையாளிகளை சொல்ல முடியும். பங்குக்கு பங்காளி பாதினா தாயாதான் கூடிய துரியோதனன் அவன் எப்ப பிறந்தானோ அவன் பிறந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நான் பிறந்தேன்.
ஆமா. ஆ ஆமா.
முந்தி முதல் எங்க அண்ணன் தர்மராஜன், இரண்டாவது அவன் வீமஜனன், மூணாவது இந்த அர்ஜுன பெருமாள்.
சரி. ஆ சரி. ஆ சரி.
அந்த பேரு கேட்கணுமா?
மூன்றாவது.
மூணாவது அழகான முறை அர்ஜுன பெருமாள். அவன் முன்னிலும் முன்னாலே பின்னிலும் பின்னாலே பல்லுல பரிசுவினை நாமல நட்சத்திரம் தொப்புள்ள அமிர்தகலசம் முதுவல மச்சடாகை பாதத்துல செந்தாமரை கூடு புருவம் ஏனற்றி தாண்டி நாளை மூண்டக்கரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அப்புறம் 32 நாள் கூடிய அர்ஜுன பெருமாள்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
இந்த மூணு போல பங்கு போச்சு.
அழகு பெருமாள். ஆ ஆ ஆமா
நாலாவது நகுலன், அஞ்சாவது சகாதேவன். இந்த அஞ்சு புள்ள என்னைக்கு பிறந்தமோ இந்த மண்ணுல.
ஆமா.
ஆனா இந்த மண்ணை யாரை சாப்பிட ஆசைப்படுது?
மண்ணை மனிதன் சாப்பிட ஆசைப்படுது.
ஆனா துரியோதனன் இந்த மண்ணையை சாப்பிடவே மண்ணையை சாப்பிடவே அப்படின்னு மனதில் போடாம சொன்னான்.
ஆ கொண்டா
அந்த போடாம அப்படியே திருப்பி படிச்சு பாரு.
மைதா போ,
அவன் போடாம அப்படியே திருப்பி படிச்சு பார்த்தா அவன் கடைசியில அந்த மாதிரி தான் போக போறான்.
மைதா போ, போக போறான் ஒண்ணுமே இல்லாத.
ஆனா நாங்க மண்ணு மண் ஆசைப்பட்டோமா?
ஆமா.
நாங்கள் பிறந்தது காடு, நாங்கள் இருந்தது காடு, நாங்கள் வளர்ந்தது காடு.
காடு காடு காடு.
அதுக்குதான் எங்களுக்கு காடா இருந்தாலும் சரி வீடா இருந்தாலும் சரி எல்லாம் ஒரே சம பாக்கும்.
ஆமா.
ஆனா இந்த இவன் ராஜாக்களை வாழ விடக்கூடாது அப்படி எத்தனையோ சதி சர்வ செய்து பார்த்தான்.
அப்படின்னு செய்து பார்த்தான்.
முந்தி முதலா உண்ணுகிட்ட சாதம், உண்ணுகிட்ட சாதத்தில் நஞ்சலை விஷத்தை கலந்தான்.
ஆமா. கலந்தான்.
படுக்கின்ற பஞ்சரை பாம்பை கடிக்க செய்தான்.
செய்தான்.
குளிக்கின்ற குளத்துல கூர்வசி வைத்து பார்த்தான்.
செய்தான்.
கடைசி நேரத்தில் அரக்கு மாலை ஏறுபடுத்தி காசி கங்காளி ஓரத்தில் ஐவர் ராஜாக்களை எங்களை குடிபட செய்து எங்களை தீ வச்சு கொண்டு பார்த்தான்.
ஆமா. செய்து கொளுத்தி பார்த்தான்.
அதுல எல்லாம் நல்ல மொழியோடு பகவானுடைய அருளால தப்பித்தோம்.
அதனால அடுத்து
தப்பித்து இடுமாவனை மடித்து அங்கு இடுமாசுரனை கொண்டு குவித்து அங்கு மும்முறை கன்னியான இடுமாவை திருமணம் முடித்து சந்தோஷமான அங்கே எங்கே தந்தோம்.
செய்து
அது வேத்திருக்கிற மணி அந்த வேத்திருக்கிற அழுத்தி சாதிகோத்திர மகாபலிபுரம் தங்கி இருந்து அங்க பகாசுரனை மறித்தோம்.
இருந்து மடித்தோம்.
அங்க பகாசுரனை கொண்டு குவித்து அந்த 300 பிராமணாக்கள் அந்த 300 சுகவாழ்வு கொடுத்து பாஞ்சாலரசம் அடித்தோம்.
கொண்டு போய் ஆமா கொடுத்து அடுத்து அடுத்து வளைத்து பழம்பிடித்து
பாஞ்சாலரசம் அடித்து வளையாத வில்லை வளைத்து அங்க திரௌபதியை கைப்பிடித்தோம். திரௌபதியை கைப்பிடித்து சந்தோஷமா வாழ்ந்து கொண்டு வந்தோம்.
ஆமா.
எங்க அம்மா கடை பண்ணிட்டோம். அம்மா, நாங்க 5 பேரும் பாஞ்சால தேசம் சென்றோம்.
சென்றோம்.
வளையாத வில்லை வளர்த்தோம்.
வளைத்தோம் அப்படின்னு ஆமா.
ஒரு கண்ணியை கொண்டு வந்துருக்கிறோம். எங்க அம்மா காதுல வயசாகி போனவங்க எப்படியாதான் வயசானவங்களுக்கு நம்ம ஒண்ணு சொன்னா அது பின்னாடி ஒண்ணு கேட்கணும்.
அது ஒண்ணுங்க உண்மைதான் உண்மைதான்.
அந்த மாதிரி எங்க அம்மாவுக்கு நாங்க கண்ணியணும்.
கண்ணி பூந்து விட்டது.
ஆனா எங்க அம்மா காதுல கணினி வந்து போச்சு. கனி என்றால்
5 பிள்ளை மாம்பழம்.
கனி என்றால் என்ன? மாம்பழம் ஏதாவது பழத்துக்கு பேர் கனி.
அதான் மனித குறிக்கும். எத்தனை பல விதமான பழம் இருக்கிறது.
ஏ தர்மா, நீங்க 5 பேரும் போய் வந்து ஒரு கனியை கொண்டு வந்துட்டீங்க.
ஆமா.
அந்த கனியை நீங்க 5 பேருமே சமமா பங்கிட்டு சாப்பிடுறா அப்படியே எங்க அம்மா சொல்லிக்கிட்டே வெளியே வந்து பாக்குறாங்க.
சாப்பிடலாம் சொல்ற மாதிரி. ஆமா.
நாங்க 5 பேர் பின்னாடி நிக்கிறோம். எங்க பின்னாடி எங்க அம்மா நிக்கிறாங்க. யாரையும் திரௌபதி நிக்கிறாங்க.
நிக்கிறாங்க. ஆமா.
எங்க அம்மா வாயை திறந்த வாயை மூடவே இல்லை. என்னடா வாய் தவறா சொல்லிட்டோம்.
சொல்லிட்டுமே
தர்மங்கிட்ட போய் கனி என்றா 5 பேர் சம பங்கிட்டுங்கன்னு சொல்லிட்டோம்.
சொல்லிட்டுமே
என்னடா தப்பா போச்சு, தர்மா தப்பா எடுத்துக்காத, தர்மா தப்பா எடுத்துக்காதன்றாங்க.
சொன்னாங்க.
ஆனா தாய் சொல் மிக்க மந்திரம் இல்ல, தந்தை சொல் மிக்க வாசகம் இல்ல.
கிடையாது கிடையாது.
அம்மா உன் வாயால எப்படி 5 பேரும் சம பங்கிட்டுங்கன்னு சொன்னியோ இந்த பொண்ணை நாங்க 5 பேரும் தாலி கட்டுறோம்
சொன்னியோ? ம். அது
அப்படின்னு எங்க அண்ணன் தர்மராஜ் சொன்னார்.
சரி.
அவர் சொல்லிட்டு கழுத்துல தாலி ஏற்றாரு, கையில தாலி ஏற்றாரு. எங்க அம்மா திரௌபதி கழுத்துல கூட கட்டால போறாரு. மனசு சந்தோஷம்.
ஆமா.
என்ன தெரியுமா, ஆயிரம் தான் இருந்தாலும் நமக்கு பின்னாடி எச்சிப்பால குடிச்சவன் அர்ஜுனன். அவன் போய் வளையாத வில்ல வளைச்சி திரௌபதியை கை பிடிச்சான்.
அர்ஜுனன்
அவன் கை பிடிச்ச பொண்ணு நாம எப்படி தாலி கட்டுறது?
உண்மைதான்.
அவன் தம்ம பிடிச்ச பொண்ணு, அப்ப அவனுக்கு தான் பொண்டாட்டி, நமக்கு பொண்டாட்டி இல்லை.
ஆமானே. அவள்தான் உரிமை. அப்படின்னு
அந்த பொண்ணு நாம எப்படி தாலி கட்டுறது அப்படின்னு எங்க அண்ணன் தர்மராஜனுக்கு ஒரு மனசு கஷ்டமா இருக்கு.
மன கஷ்டம்.
உடனே எங்க தாத்தா பீஷ்மாச்சாரி பார்த்தார்.
பார்த்தா
நாரதா நீ இங்க வா, இந்த தர்மராஜனுக்கு இப்பேற்பட்ட சங்கடம் ஏற்பட்டு போச்சு, இதுக்கு ஒரு யோசனை சொல்லு அப்படின்னு சொல்ல அந்த நாரதன் வந்தான்.
வா. ஆமா. சொல்லு சொல்ல வந்தா வராது.
ஏன் தர்மானி கவலைப்படாத, இந்த பொண்ணு வந்து உங்க தம்பி அர்ஜுனை கைப்பிடிச்சான், அதெல்லாம் உங்க மன கஷ்டம்.
ஆமா ஆமா
ஆனா உங்க அம்மா வார்த்தை பிறகு நீங்க 5 பேருமே தாலி கட்டணும், 5 பேருமே குடும்பம் பண்ணணும்.
ஆமா. வரணும்.
அது எப்படி பாக்குறீங்களா? இந்த பொண்ணு போடுறது நெருப்பு, அந்த நெருப்புல மறுபடியும் தள்ளுங்க, அந்த அம்மா செத்துருவான்.
தள்ளுங்க.
அப்ப உங்க தம்பி கை பிடிச்ச பொண்ணு செத்து போச்சு.
செத்து போச்சு.
அப்ப செத்து போன பொண்ணு தாலி கட்ட முடியுமா?
முடியாது.
முடியாது. மறுபடியும் யாகத்தை வழங்க அந்த அம்மா பிறக்க செய்யுங்க. அவங்க பிறந்து வருவாங்க.
ஆமா.
பிறந்து வந்த உடனே முந்தி முதலா அர்ஜுன் அது தர்மா நீ தாலி கட்டு அப்படின்னாங்க.
கட்டு.
அதன் பிரகாரம் ஒரு வருஷத்துக்கு வருஷம் அந்த அம்மாவை நெருப்பு மூட்டி அந்த அம்மாவை இறக்கி மறுபடியும் பிறக்க செய்து முந்தி முதலா தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் இப்படியே 5 5 25 நாளா எங்க கல்யாணம்.
இறக்கி செய்து ஐவர் நடந்து கொண்டே வந்தது.
சந்தோஷமான முறை திருமணத்தை முடிச்சோம்.
முடித்தீர்கள்.
முடிஞ்சு துரியோதனா எங்களுக்கு நாடு கொடுக்க மாட்டேன், சரி எங்களால அதிபதி பத்தி ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வாழ்வதற்கு ஒரு வீடு கொடுறான் அப்படின்னு.
அப்படின்னு விடுறா.
நீங்க எல்லாம் பிறந்தது காடா இருந்தாலும் அது தெருவை புறப்பங்காடு, அந்த காட்டுல போய் நீங்க 6 பேரும் வாழுங்க அப்படின்னு சரி போகட்டும் அண்ணா, கவலைப்படாத, என் கையில காண்டிபம் வில்லு இருக்குது.
காடு பிறப்பங்க பாருங்க. அப்படின்னு. ஆ இருக்கு.
இந்த காண்டிபத்தின் மூலியமா அந்த காண்டா வனத்தை அழித்து அங்க நான் ஒரு வீடு செய்யறேன் அப்படின்னு அங்க போனோம்.
ஆ அழித்து. ஆ ஆ செய்து
அந்த காண்டா வனம் தகத்தை செய்து அங்க பிறப்பாங்கான அந்த ஈச்சக்காரன் அடித்தோம். ஒரு வீடாக்கி அது நாடாக்கி நகரமாக்கி அங்கே குடிமரம் செய்தோம்.
அழித்து ஆக்கி நாளாக்கி பரவாயில்லை. செய்த உடனே ஆமா
அங்க வாழ்ந்து கொண்டு வந்தோம். அங்கதான் ஒரு பெரிய பழியாகி போச்சு.
என்ன போய் ஆ ஆ ஆ ஆ
மறுபடியும் வந்தான் நாரதன். ஏ நாரதா, என்ன போய் போய் வந்துக்கிட்டே இருக்கிற, என்ன சமாச்சாரம் கேட்கும்போது நேற்றைய தினத்துல சமணாபுரி போய் யமதர்மனை பார்க்க போனோம்.
ஆமா பார்த்துக்கலாம்.
அங்க போகும்போது உங்க அப்பாவை பார்த்தேன். உங்க அப்பா போகும்போது வழியில வாயால தின்றி வாயால கக்கின்னு இருக்கிறார்.
ஆ ஆமா ஆ அப்படின்னு.
ஏண்டா அப்பா பாண்டி, உனக்கு ஏன் இந்த நிலைமை? நான் பெத்தது 5, நான் பெத்த புள்ள எதுவுமே எனக்கு கருமதி பண்ணல.
ஆ
நான் செத்தன எந்த புள்ளையாவது எனக்கு எள்ளும் தண்ணி இறைச்சி அப்பா செத்துட்டாங்களே அப்படி கருமதி படிச்சா என் பிள்ளைக்கு எதுவுமே பண்ணல.
பண்ணல அப்படின்னு பண்ணல.
நீ கீழே போனா என் பிள்ளைய பார்த்து தர்மனை பாக்குறியோ, வீமனை பாக்குறியோ, அர்ஜுனை பாக்குறியோ, எனக்குன்னு ஒரு கருமதி பண்ண சொல்லி அவன் கையால எள்ளு தண்ணி இறக்கி சொல்லி நான் போய் சொர்க்கம் சேருவேன் அப்படின்னு எங்க அப்பா சொன்னார்.
ஆ பாருங்க. ஆமா சொல்லு அப்படின்னு சொன்னா.
அதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு.
ஆ
அதன் பிறகு அவர் சொன்ன வார்த்தையின் பிறகு எங்க பகவானை அழைத்தோம்.
ஆ ஆ ஆ கோவிந்தா சரி வேணுமா?
பகவானே நாராயணா கோவிந்தா, எங்க அப்பா சொர்க்கம் சேர வேண்டுமானால் ஒரு யாகம் பண்ணணுமா?
ஆமா சரி
அந்த யாகத்துக்கு என்னவா பேரு? தர்மானி செய்யறதுல தர்ம ராஜ சுயாகம் செய்தான் அப்படின்னாரு.
செய்தா சொன்னா.
அதன் பிறகு அந்த யாகத்தை செய்தோம்.
ம் செய்து ஆ சேர்த்துர்கள்.
மகத்தான பேரை வந்தோம். எங்க அப்பாவை சொர்க்கம் சேர்த்தோம். ஆனா சொர்க்கம் சேர்க்கும் பொழுது இந்த யாகத்துக்கு வந்தான் துரியோதனன்.
ஆ ஆமா
அந்த யாகத்துக்கு வந்து பார்த்த மனதை, யாகத்துக்கு வந்து மனதை பார்த்து போராமை கொண்டான்.
ஆ கொண்டா.
போராமை கொண்டு இப்பேற்பட்ட பாண்டவர் பச்சை பாண்டவர், இவனுக்கு ஏன் இப்பேற்பட்ட வாழ்வு, இவன் வாழ்வை எப்படின்னா கெடுக்கணும் அப்படின்னு பார்த்து என்ன செய்தான்?
ஆமா எப்படி கிடைக்கும் அப்படின்னு. ஆ சூதாடி
சூதாடி நாடு நகரம் உப்புத்தண்ணி வனங்களை அத்தனை பண்ணி கொண்டான்.
அத்தனையும் மறுத்து கொண்டா.
12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாத வாசம் சேர வேண்டிய பேர் ராஜ்யத்தை கொடுக்கிறேன் அப்படின்னு செப்பட்டுல கையெழுத்து வாங்க.
ஆ கம்முனு போங்க வேண்டியா. ஆ சரி கையெழுத்து வாங்கிட்டான்.
அப்படி வாங்கி எங்களுக்கு வனத்துக்கு அனுப்புனா.
ஆ ஆ ஏமா உட்காந்தா.
நான் பேசாத உட்காருமா, வனத்துக்கு அனுப்புனா.
சரி.
அதன் பிரகாரம் முந்திமா சூரிய வனம், ரோமரிசி வனம், முருகமான சொனம், காலமான சொனம், கந்தர்வ பருவம், 6வது வனம் 6வது வருஷம் நாங்க பாளைய வனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ம் பணம் பணம் ஆ ஆ ஆமா வருஷம். சரி
எங்க தாத்தா ஓடி வந்தா பீஷ்மா யாரு? வியாச பெருமான். ஏ தர்மா சௌக்கியமா?
ஆ எங்க இருக்கிறோம்?
எங்க தாத்தா சௌக்கியமா இருப்பது? 6 வருஷமா நாட்டை விட்டு காட்டுல வாழலாம். இப்ப வந்து சௌக்கியமா கேக்குறீங்க. இந்த 6 கிடையாது, மறுபடியும் 7 போனா 13.
ஆ ஆமா
இந்த 13ஐயும் கழிச்சு போனா உங்க அண்ணன் துரியோதனன் நாடு கொடுக்க மாட்டான்.
கொடுக்க மாட்டான்
பேசாத மறுபடியும் சார் நாடு கொடுக்க மாட்டான்.
கொடுக்க மாட்டான்.
அவன் அப்பேற்பட்ட ஆளு, மனசுல போராம கொண்டவன்.
ஆ கொண்டவன் சொன்னா
அவன் கிட்ட நாடு வாங்கணும்னு சொன்னா துரியோதனன் போய் தர்மராஜா நீ சண்டை போடணும், சண்டை போடதான் உனக்கு நாடு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
போனோம் நாடு கிடையாது.
நான் எங்க தாத்தா சண்டை போடுவது?
ஆ போடுவது.
நீ ஒண்ணு போக தேவையில்ல, உன் தம்பி இருக்கான் அர்ஜுனன், அந்த அர்ஜுனை கூப்பிடுறார்.
ஆ அதுல அப்படி.
உங்களில் ஒருவனால் உணர்வுள்ள விஜயன்தான் கங்கணம் கட்டிக்கொள்வான், கைலாய பதிய சேருவான், சங்கரன் தடை கண்டு அவன் தபமதை பிடிவான், பங்கம் இல்லாத பாசுபதை கலையாத பெறுவான்.
ஆ ஆனா கண்டிப்பா சொல்வா. ஆ சொல்வா.
அதன் பிறகால எங்க தாத்தா வார்த்தையின் பிறகால உருவத்தை மாத்தின, மேலையெல்லாம் விபூதி பூசின, காவி கட்ட அந்த ருத்ராட்ச மாலையை போட்டுக்கொண்டு எப்ப பார்த்தாலும் ஈசா மகேசா சர்வேசா இடையாளன் ஜெகதீசா அப்படின்னு ஈசா ஈசா அப்படின்னு போயிட்டு எங்க போற சொன்ன கம்பத்தை நாட்டி பூரான செப்பூசி வைத்து ஒரு கால் நின்று தவம் முடிஞ்சேன்.
அதுல ஆ ஆ ஆ அப்படின்னு. ஆ நாட்டி புரிஞ்சுகள்.
அப்படி தவம் முடியும் பொழுதுனா அந்த தவத்துக்கு வச்சு பரமசிவன் ஓடி வந்தார்.
ஆ ஓடி வந்து ஆ
அப்பா ஈசா, எங்க நாடு வேணும், எங்க நகர் வேணும், எங்க அம்மா திரௌபதி கூந்தல் பிடிக்க வேண்டும், உன் கையில கூட பாசுபத கணையை கொடி என்று கேட்க அந்த சிவபெருமான் பாசுபத கணை ஏய் சும்மா புழு பாசுபத கலை போய் என்று கேட்டோம்.
கொடுக்க வேண்டும் அப்படின்ட்டு. ஆ ஆமா.
அதன் பிரகாரம் அந்த பாசுபதை வாங்கி கொண்டு 12வது வனம் தௌமியாச்சாரி வனம் இங்க வந்து சேர்ந்தோம்.
ரெண்டு. ஆமா. அண்ணம். ஆமா.
ஆனா வந்து சேரும் போதெல்லாம் எங்க தாத்தா ஓடி வந்தார்.
சேரும்போதெல்லாம். ஆ.
யாரு? பீஷ்மாச்சாரி.
விருப்பாச்சு.
இந்த 12 முடிஞ்சு போச்சு, இன்னும் ஒரு வருஷ காலம் நீ தொலைக்க வேண்டுமானால் தர்மா நீ ஒரு பொய் சொல், நீ பொய் சொன்னாதான் நீ பிழைக்க முடியும் அப்படின்னா.
முடிஞ்சு போச்சு. இருக்கிறது. ஆனா பொய் சொல், உழைக்கலாம் அப்படின்னு.
சரி, நான் பொய் சொன்னா எப்படி பொய் சொல்வது? நீ ஒண்ணு வாயால பொய்ய மாதிரி சொல்ல போறீங்க, முந்தி முதல்ல உண்மையை சொல்ல போற.
ஆ. சொல்ல வருகிறேன்.
அது தெரிய ஒத்தையடி பாதை, அந்த பாதை வழியை இரவுலாம் நட.
ஆமா. பாதை. கடை.
ஆனா விடுதி போச்சுன்னா ஒரு கிராமம் தோணும்.
ஆ.
அந்த கிராமத்துக்கு விராட தேசம் அல்லது விராடபுரி பட்டணம்.
ஆ. விளையாடுறது. பட்டினம்.
அங்க போய் ஒரு வருஷ காலம் புழைங்கடா கண்ணு அப்படின்னாங்க.
ஆ.
சரி, அங்க போனோம். என்னை யாரு கூப்பிடுவது? அந்த நாட்டுக்கு அதிபதி விராட மன்னா நானும் கூப்பிடுவோம்.
ஆ. கூப்பிடுவார்.
அவங்க கிட்ட போய் நான் தான் தர்மராஜா, முந்தி முதல்ல உண்மையை சொல்.
ஆ.
அவன் முழிச்சுக்குவான், என்னடா தர்மராஜா நான் பார்க்கல, இவன் யாரோ ஐயர் மாதிரி இருந்தா தர்மராஜா சொல்றியே அப்படின்னு அவன் முழிப்பான்.
உண்மை சொல்லு அப்படின்னு. ஆ. மொழிப்பா சொல்லி.
அவன் முதல்ல தர்மராஜா உண்மையை சொல்லிட்டல, ரெண்டாவது அந்த தர்மராஜா இருக்கின்றாரே அவர் அருகாமையில வேலை செய்யக்கூடிய என் பேர் கங்குபட்டு அப்படின்னு உருவத்தை மாத்துறான் அப்படின்னு எங்க அப்பா அண்ணனுக்கு பேரு கங்குபட்டு.
ஆமா. ஆ. தங்குபட்டர் ஆயிரன்னு சொல்லு. ஆ. தங்கப்பட்டர்.
ரெண்டாவது ஆள் யாரு?
ஆ.
பீமசேனன்.
ஆமா.
அவர் அவங்க போய் என்ன அப்பா எனக்கு நல்ல முடியாது, பாண்டவருக்கு சாப்பாடு செஞ்சு போடுவேன், என் பேர் மடையன், என் பேர் சமையல்காரன் அப்படின்னு.
சொல்லுவேன். மடைய. சமையல்காரன்.
அதன் பிறகு அங்க சென்றாரு, மடையனாக அவர் போய் உட்கார்ந்தார்.
ஆ. அவர் அமர்ந்தார்.
மூணாவது எனக்கு ஒரு சாபம்.
ஆமா.
எங்க கைலமலை சென்று சிவபெருமானை பார்த்து பாசுபத காணை வாங்கி கொண்டு தேவலோகம் போனார்.
ஆமா.
தேவலோகத்தில் போய் 3.75 நாள் இங்கே பட்டத்தை ஆண்டு தேவ பட்டத்தை ஆண்டு சற்று காலம் சிமந்த அமர்ந்து கொண்டிருந்தேன்.
ஆண்டு. ஆண்டு. ஆமா.
அந்த நேரத்தை ஊர்வசி அம்மன் நான் ஓடி வந்தது என் அழகை பார்த்து மயக்காது.
ஒண்ணு. மலைக்கு.
மயக்கிற உடனே அந்த ஊர்வசியை நான் கட்டிப்பிடிக்க முடியாது என்ன.
மலைக்கு உடனே. ஆமா.
அந்த ஊர்வசி அங்க ஆள்ல விழுந்து எழுதி பார்த்தது.
ஆமா.
ஊர்வசி அம்மா, ஏ அர்ஜுனா, உன் அழகு என் மனசு மயக்க போச்சு, சற்று நேரம் என் கூட உட்கார்ந்தா கண்ணு அப்படின்னாங்க.
ஆ. ஆ. அப்படின்னு. ஆ.
நீ ஒரு வகையில எனக்கு பாட்டியா வேணும், ஒரு வகையில பார்த்தா தாயா வேணும்.
பாட்டி. வேண்டும்.
எந்த ஒரு புள்ளையும் நல்லா நினைவு தெரிஞ்ச புள்ள, கருத்து தெரிஞ்ச புள்ள அம்மாவை போய் கட்டி அணைக்காது.
முடியாது.
பெத்தவளாச்ச, அவ கூட சேர முடியுமா?
ஆமா. முடியாது.
அவன் கூட படுக்க முடியுமா?
முடியாது.
அவனுக்கு புத்தி இல்ல, முடியாது முடியாதுன்னு சொல்லாத அந்த அம்மா கோபம் ஏற்பட்டு போச்சு.
ஆ. சொல்லவே. ஆமா.
ஏ அர்ஜுனா, ஒரு பொம்பளை புள்ள என் வெக்கத்தை விட்டு வாங்கிட்ட வந்து கேட்கணும், சற்று நேரம் எனக்கு இணங்குடா இணங்குடான்னு சொல்றேன், நீ முடியாது முடியாதுன்னு சொல்ல உனக்கு எனக்கு எத்தனை அழகு, இந்த அழகோட நீ கீழே போனா உனக்கு இருப்பது 8 மனைவி.
சொல்றேன். மறுக்க. 32 அழகு.
அந்த இந்த அழகு 8 மனைவிக்கு சேராத என்ன போல மற்ற பெண்களும் மனச்சோரம் போவாத, ஒரு ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் அனார்கள் என்ன பேடியா போ அப்படின்னு சாபத்தை கொடுத்து ஊர்வசி.
ஆமா. ஆ. வாழாமல். போ. ஆமா.
அந்த சாபத்தின் மூலியமா நான் அந்த சுதந்திரா தேவிக்கும் அவன் பொண்ணு ருத்ரிக்கு பாரு, அந்த ருத்ரிக்கு தலை சீவது, பூச்சூடுவது, பெருகி தள்ளுவதுன்னு நான் பணி வேலை செய்யக்கூடிய ஆளா போய் உட்காந்துட்டேன்.
மொழிமாகவே. ஆமா. ஆ. சுடு. ஆ. நடுன்னு செய்யா? ஆ.
நீ செய்வியா?
நான் செய்ய மாட்டேன்.
அது இப்ப செய்யாதுமா.
ஏன் பகல்.
நாலாவது ஆள் நகுலன். நகுலன் என்ன பண்ணாரு?
ஆ. சரி.
அந்த பேரை மாத்தினார்.
ஆ.
அந்த குதிரைகளை மேய்ப்பதற்கு, குதிரையை குளிப்பாட்டுவதற்கு, குதிரையை கொள்ளு வைப்பதற்கு அவர் ராகுத்தனா போய் உட்கார்ந்தார்.
ஆ. ஆ. ஆமா. அமர்ந்தா.
அஞ்சாவது கூட சகாதேவன் அவன் உருவத்தை மாத்திரம் தந்திரி பாலனா போய் உட்கார்ந்தான்.
ஆமா. ஆமா. தந்திர பானம் வந்தா.
எங்க அம்மா இருக்கிறாங்க திரௌபதை, நாங்க 5 ஆம்படியாச்சு, 5 வீட்டுக்காருக்கு தகுந்த மாதிரி வண்ணமங்கள், பூமாலக்காரி, ஜெயநந்திரி, விதவசாரணி, பரிமாறு அப்படின்னு பேரை மாத்துறாங்க.
ஆமா. ஆமா. ஆ. பண்ணுமா. மாத்துறாங்க.
அவங்க போய் உட்கார்ந்தாங்க. இப்படியா உருவத்தை மாற்றி அழகா நம்மளை தங்கி கொண்டு இருக்கிறோம்.
இழுத்து குந்தவர். ஆமா.
ஆனா என்ன ஒண்ணு, இப்ப விடிஞ்சு போச்சு.
ஆ. ஆமா.
அதை பத்தியா சூரியமூர்த்தி வந்து கொண்டே இருக்கிறான்.
வந்து கொண்டே
இன்னும் கொஞ்ச நேரம் சூரியன் எழுந்துட்டான்.
ஆமா.
சூரியன் எழுந்துட்டா நீ யாருன்னு வெளிச்சமா எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
ஆ, தெரிஞ்சுப்படும் தெரிஞ்சுப்படும்.
அந்த இது வரைக்கும் இருட்டு.
ஆமா.
அப்ப 13வது கடைசி.
கடைசி.
அப்ப சூரியன் மட்டும் வந்து போச்சுன்னா 14 நாள் இப்படி இருக்க இன்னும் கொஞ்ச நேரம் சூரியன் வரப்போறான்.
ஆமா. முடிஞ்சு. ஆமா.
அதுக்குள்ள ஆம்படியா தான் ஓடணும், ஆம்படியால பாக்கணும், ஆம்படியா தான் ஓடணும்.
ஆ ஆ ஆ போகணும்.
அத பாரு, நான் எவ்வளவு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
அத பாரு. ஆமா.
அத வாரால் ஆறால் மனையை நாடி தெரியும் நம்மை, தெரியும் நம்மை, என்னை தாராளமாக காண எண்ணி.
யாரு?
அவன் வாரால் மனையை நாடி தேவியும் நம்மை என்னை தாராளமாக காண எண்ணி. அந்த வருஷ காலம் தொலைக்க வந்தோம் விராடநாட்டு. வருஷ காலம் தொலைக்க வந்தோம் விராடநாட்டு. இங்க வந்தோம் விராடநாட்டு. அந்த வல்ல கம்பிரம் நல்ல மகனே, நல்ல கம்பிரம் நல்ல மகனே, அந்த வல்ல கம்பிரம் நல்ல மகனே சொல்லிய சொல்ல பாயணி. ஏன் நீ நான் பேசினா இருக்கணும்.
மகாராஜா.
நான் யாருன்னு கேட்டா நான் என் பேரை சொன்னேன், என் ஊரை சொல்ல, என் நல்ல சமாச்சாரம் பேசுறேன்.
ஆமா ஆமா, பேசியிருக்கோம்.
நம்ம பேசினா இருக்கும்பொழுது என்னை தேடி வரான்.
ஆ, உன் மனைவி.
நான் தாலி கட்டின என்னுடைய மனைவி திரௌபதி தேவி. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க அம்மா வந்து என்கிட்ட பேசிட்டாங்கன்னா இந்த 13 வருஷத்துல நாங்க பேசும்போது இவங்க தான் பாண்டவன் தெரிஞ்சு போச்சு, மறுபடியும் 13 போகலாம்னு சொல்லி அங்க துரியோதனன் மனம் ஓட்டிடுவான்.
ஆ ஆ தெரிந்து விட்டால் ஓட்டிடுவான். ஓட்டிடுவான்.
ஆனா அதுக்குள்ள இந்த அம்மா அவசரப்பட்டு வராங்க.
வராங்க.
என்ன சமாச்சாரம் ஏது சமாச்சாரம் தெரியல.
சரி, ரெண்டு வார்த்தை காட்டு.
வா உட்காருமா பால்மணி.
ரெண்டு வார்த்தை. ஐயா உன் பாதம் போதினு ஐயா உன் பாதம் வணக்கம்
சரி. ஏ சகி மந்திரி வாகவா சொல்லாத வாகவா. சகி மந்திரி வாகவா சொல்லாத வாகவா. சகியா மந்திரியார் ஓட்டமா ஓடி வந்த சகியாவும் மந்திரியாவும் நல்லாரு.
மகாராஜா. ஆ ஆ ஆகட்டுமே.
என்ன கேக்குற?
நீங்க அதில் ஒன்று என்ன விஷயம் வந்து விளக்கும்.
சரி சரி. ஆரண பொருளை போற்றி, போற்றி, பாரந்தவனை போற்றி, பாண்டவ தூதா மரணம் வந்த போது வந்து காப்பவனே போற்றி, எங்க காரண வஸ்துவான என் கண்ணனை ஒரு மரம் போற்றி.